ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் டிப் டிப்ஸ் இருக்கும். இதை தவிர என்னுடைய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள், HERBAL PRODUCTS எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளே யூடியூப் மூலமாக வந்து நான் பரிகாரங்கள் சொல்கிறேன். அதை பண்ணிகிட்டே வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஏதோ ஒரு பரிகாரம் உங்களுக்கு செட் ஆகிடும். மனம் இதுக்கே உளைச்சலுக்கோ இல்லை வந்து தவறான முடிவுகளுக்கோ போகவே வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும், கம்பல்சரி தீர்க்க முடியும். அதுக்கும் மேலே இந்த டிப்ஸுனால் உங்களால் தீர்க்க முடியலையா, நான் வந்து உங்களுக்கு நல்ல க ஆன்மீக பொருட்கள் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அதை வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து நான் போட்டிருக்கிற டிப்ஸ் எல்லாம் தவறாமல் பார்த்துட்டு வாங்க. இப்போ வந்து வியாபார ஸ்தலத்தில் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு பிரம்ம முகூர்த்த டைமில் இந்த மாதிரி வந்து ஒரு ரெட்டு கலரில் ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. இப்படி ஒரு ஸ்கொயராக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்த டைமில் பண்ணால் நல்லது. இல்லைன்னா நல்ல டைம் பார்த்து பண்ணுங்கள். ராகுகாலம் யமகண்டம் இல்லாமல் என்ன பண்ணுங்க, அஞ்சு கிராம்பு, இந்த பாருங்க, அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், ஒரு சின்ன மஞ்சள் துண்டு, அஞ்சு துளசி இலை, ஒரு பச்சை கற்பூரம் இது பீஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த இதில் வச்சிடுங்க. சிவப்பு துணியில் என்னென்ன சொன்னேன், அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு துளசி இலை, ஒரு சின்ன மஞ்சள் துண்டு, ஒரு சின்ன பச்சை கற்பூரம் பீஸு, இது எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி வந்து ஒரு முடிப்பு கட்டிடுங்க. இந்த பாருங்க, இதே ரெட்டு துணியை கொஞ்சம் கிழிச்சு கட்டிக்கோங்க, இல்லை ரெட்டு இதாலேயே கட்டிக்கோங்க, ரெட்டுலேயே கட்டுங்க. இந்த மாதிரி முடிப்பு கட்டிட்டு என்ன பண்ணுங்க, வியாபார ஸ்தலத்து வாசல்லையோ வீட்டு வாசல்லையோ இல்லை ரெண்டு இடத்துலையும் கூட கட்டலாம். கட்டி வச்சிடுங்க. ஒரு வாரம் அப்படியே இருக்கட்டும். திருப்பி நெக்ஸ்ட் சனிக்கிழமை இதை மாற்றணும். இதை வந்து தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. ஓகேங்களா? இது பண்ணிட்டே வாங்க. உங்களுடைய வியாபார ஸ்தலத்துல உங்களுக்கு நல்லா வந்து ஒரு அபரிதமான வளர்ச்சி ஏற்படும். வியாபாரம் வளரும், பணம் வந்து நம்ம கிட்டக்க வந்து வந்துட்டே இருக்கும். இதுக்கு வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தியும் இருக்குது, கஸ்டமர்ஸை ஈர்க்கிற சக்தி இருக்குது. வியாபாரம் உங்களுக்கு எங்கெல்லாம் ஆர்டர் இருக்கோ அதை இழுத்துட்டு வரும். அந்த மாதிரியான ஒரு சக்தி வந்து இந்த முடிப்புக்கு இருக்குது. இது வந்து சாதாரணமாக சின்ன கடையிலேருந்து பெரிய வியாபாரம் பெரிய வியாபாரம் கோடிக்கணக்கில் வியாபாரம் பண்ணுறவங்க கூட இதை பண்ணலாம். இதனால நல்ல பலன் இருக்கும். நீங்கள் வீட்டு வாசல்லையும் கட்டலாம், வியாபாரம் பண்ணுற உங்களுடைய ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஃபேக்ட்ரி வாசலில் எங்கே வேணாலும் நீங்கள் எத்தனை வேணாலும் முடிப்பு பண்ணி வச்சுக்கோங்க. நாலு பிரான்ச் இருக்கா, நாலு பிரான்ச் வாசல்லையும் கட்டலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதனால வந்து உங்களுக்கு நல்ல வந்து ஒரு இது இருக்கும், வரவேற்புக்கும். நீங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் தான் கட்டணும்னு இல்லை, யார் வேணாலும் இதை கட்டலாம். இதுக்கு வந்து ஒரு பெரிய சக்தி இது வந்து. ஆனால் சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்த டைமில் கட்டினா ரொம்ப விசேஷம். இல்லை வந்து உங்களால் முடியலைன்னாக்க சனிக்கிழமை எனி டைம் நீங்கள் எடுத்துகிட்டு கட்டலாம். இந்த முடிப்பை வந்து நீங்கள் ரெட் கலர் நூலால் தான் கட்டணும். இல்லைன்னா இதுலேயே கிளாத்தை கொஞ்சம் கிழித்து கட்டி விட்டுருங்க. கட்டி அந்த வாசலில் கட்டிடுங்க. ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லா வந்து ஒரு முன்னேற்றம் தெரியும். ரொம்ப தன்னம்பிக்கையான பரிகாரங்கள் இதெல்லாம். இதெல்லாம் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து நல்லா அதில் இருக்கிற வைப்ரேஷனும் தெரியும், உங்களுக்கு மாற்றங்களும் தெரியும். அதே மாதிரி உங்கள் மனநிலை கூட நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவாக மாறும். ஏன்னா நம்ம ஒன்றுத்து மேலே நம்பிக்கை வச்சு பண்ணும்பொழுது நம்ம மனநிலை வந்து பாசிட்டிவாக மாறுறது பார்த்தீங்களா? அது கூட உங்களுக்கு வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இது பண்ணி பாருங்கள். இதோட வந்து உங்களுக்கு என்னுடைய சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ எது வேணும்னாலும் நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ச ஆன்மீக பொருட்கள் ஏதாவது வேணும் என்கிட்ட வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா டெஃபினட்டாக உங்களுடைய ராசி நட்சத்திரம், உங்கள் குடும்பத்தாருடைய பேர், ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் கொடுத்து என்கிட்ட ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணணும். ஓகேங்களா? பரிகாரங்கள் எல்லாமே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து பணம் வாங்கி கொடுத்து ப வாங்கிறதுக்கு வசதி இல்லைன்னா ஃபஸ்ட்டு பரிகாரத்தை பண்ணுங்கள். அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்த பிறகு நீங்கள் பணம் கொடுத்து எது வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் கஷ்டப்பட்டு என்கிட்ட வாங்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீங்கள் கவலையே பட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் டெம்பரரி தான். பிரச்சனைகள்னு இருந்தால் அது டெம்பரரி தான், மாறும். நீங்கள் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்கள் எது வேண்டும்னாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் நைன் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி.